இந்த வண்டியோட மாடல் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. ஓனர் வந்து மூணு ஓனரு. எப்சி இன்சூரன்ஸ் வந்து ஏழு மாதம் வரைக்கும் கரண்டில் இருக்குது. இந்த வண்டி இருக்கிற இடம் வந்து உடுமலைப்பேட்டையில் இருக்குது. பாருங்கள், தொட்டியெல்லாம் நல்லா நல்லா நீட்டாக இருக்குது. பாருங்கள் பாருங்கள் டயர் பாயிண்ட் பாருங்கள் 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 டயர் பாயிண்ட் எல்லாம் நல்லா இருக்குங்க. பாருங்கள், இன்டீரியர் பார்க்கலாம் வாங்க, உள்ள கேபினில் பார்க்கலாம். வண்டி ஓடிக்கிற கிலோமீட்டர் பாருங்கள் பாருங்கள் உள்ளே வந்து இன்டீரியரெல்லாம் ஓரளவுக்கு நல்லா நீட்டாகவே இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த வண்டியோட ரேட்டு வந்து ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் சொல்கிறோம்.
பாருங்கள்,
நேரில் வர்றவங்களுக்கு கண்டிப்பாக அனுசரித்து கொடுத்துருவோம்.
ஃப்ரண்ட் டயர் பாருங்கள், ஃப்ரண்ட் டயரு ஓரளவுக்கு மாத்திர கண்டிஷனில் தான் இருக்குங்க. பாருங்கள், இந்த வண்டியோட மாடல் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. ஓனர் வந்து மூணு ஓனருங்க மூணு ஓனருங்க. புக்கு வந்து சரண்டரு. எப்சி இன்சூரன்ஸு ஏழு மாதம் கரண்டில் இருக்குங்க. பாருங்கள், தொட்டியெல்லாம் பாருங்கள். இந்த வண்டி என்ன கண்டிஷனில் இருக்குதோ அதை அப்படியே லைவாக காமிச்சிருக்கோம். இந்த வண்டி இன்ஜின் எல்லாம் நல்லா தெளிவாக இருக்குங்க.
இந்த வண்டியில் வந்து ஆயில் குடிக்கிற ப்ராப்ளமெல்லாம் எதுவும் இல்லைங்க.
வண்டியெல்லாம் நல்லா சூப்பரான கண்டிஷனில் இருக்குங்க. நீங்கள் எடுத்தாலும் ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு உங்களுக்கு எந்த செலவும் இல்லாமல் ஓட்டிக்கலாம். பாருங்கள், கீழே சேஸ் பாருங்கள், தொட்டி பாருங்கள், அரிப்பு இந்த மாதிரி துரு இந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. வண்டி நல்லா நீட்டாக இருக்குங்க. தொட்டியில் ஓட்டையெல்லாம் எதுவும் இல்லை. ஒரு வண்டியில் சேஸ்லாம் ரொம்ப துருப்பேறி கிடக்கு அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லைங்க. இதில் வண்டி நல்லா நீட்டாகவே இருக்குங்க. பாருங்கள் பாருங்கள் தொட்டிலெல்லாம் எந்த ஒரு இதுவும் இல்லை.
இந்த வண்டி வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி
பாருங்கள், ரைட் சைடு காமிக்கிறேன் பாருங்கள் பாருங்கள் ரைட் சைடு பாருங்கள். ரைட் சைடும் சேஸு தொட்டியெல்லாம் எந்த ஒரு ஓட்டை துரு கிரு எதுவும் இல்லைங்க. நல்லா நீட்டாக இருக்குங்க. பாருங்கள்.